August 8 ஆடி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ராசி பலன். இன்று வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோண விரதம் மற்றும் திருவண்ணாமலை கிரிவலம் போன்ற முக்கியமான நன்னாள்கள் நிறைந்த நாளாகும். வரலட்சுமி விரதம் வளம், ஆயுள், சௌபாக்கியம் தரும் லட்சுமி தேவி வழிபாட்டுக்கான மிகப்பெரிய விரத நாளாகும். பௌர்ணமி முழு நிலா நாள். மனநிறைவுக்கும் புண்ணிய விரதங்களுக்கும் ஏற்ற நாள். திருவோண விரதம் விஷ்ணு பக்தர்களுக்கே உரித்தான பாக்கியத்தை பெருக்கும் விரதம். திருவண்ணாமலை கிரிவலம் இன்று பௌர்ணமி என்பதால் கிரிவலம் செய்வதற்கு சிறந்த நாள். வீடியோக்குள் போவதற்கு முன் சேனலை Subscribe பண்ணிட்டு பாருங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம். இன்று உங்களது உழைப்புக்கு பலன் கிடைக்கும் நாள். மனநிம்மதியும் குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். வரலட்சுமி பூஜை செய்து வரமாக வேண்டுங்கள். ரிஷபம். தொழிலில் புதிய வாய்ப்புகள். அன்புக்குரியவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வரும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். மிதுனம். நல்ல செய்திகள் வர வாய்ப்பு. மன அழுத்தம் குறையும். பெண்கள் இன்று லட்சுமி பூஜையில் ஈடுபட்டால் நன்மை அதிகம். கடகம். அரசாங்கம் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட வாய்ப்பு. பௌர்ணமி பூஜை செய்வது நல்லது. சிம்மம். திறமைக்கு அங்கீகாரம் வரும் நாள். பணவரவு சரிவர இருக்கும். கிரிவலத்திற்கு சென்றால் உள்ள நிம்மதி ஏற்படும். கன்னி. சமீப கால சிரமங்களுக்கு முடிவு காலம். மன அழுத்தம் குறையும். பெண்கள் வரலட்சுமி விரதம் செய்தால் வீட்டில் சுபநிகழ்வு ஏற்படும். துலாம். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்காதிருங்கள். யோசித்து செயல்பட வேண்டும். அமைதியான பூஜையுடன் நாளை சரிவர கழிக்கலாம். விருச்சிகம். பணியில் மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. கிரிவலம் செல்வோருக்கு மிகுந்த புண்ணியம். தனுசு. நல்ல தெய்வ அனுகூலம் உள்ளது. தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு கிடைக்கும். விரதம் இருந்தால் பெரும் நன்மை. மகரம்.
புதிதாக ஒப்பந்தங்கள் ஏற்படலாம். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். பௌர்ணமி பூஜை மனநிம்மதி தரும். கும்பம். அதிரடி முடிவுகள் தேவையில்லை. லட்சுமி பூஜையில் குடும்ப நலத்தையும் வேண்டுங்கள். அதிகமான வேலை இருப்பதால் ஓய்வு தேவைப்படும். மீனம். மிக நற்கால சந்திர சஞ்சாரம். வருமானம் பெருகும். ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படும். திருவோண விரதம் சிறப்பாகச் செல்லும். நாளை உங்கள் பிறந்த நாளா? முதலில் Subscribe பண்ணுங்க. அப்புறம் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரமே ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு போறாங்க. நீங்க அப்படி செய்யாதீங்க, இப்பவே Subscribe பண்ணுங்க.